டாலர் சுழற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, டாலரை வந்து அமெரிக்கா உற்பத்தி செய்யும், நம்ம மேற்காசிய நாடுகள் வந்து எண்ணெயை உற்பத்தி செய்யும், மற்ற நாடுகள் வந்து டாலரை கடனா வாங்கி இவங்க கிட்ட எண்ணெயை வாங்கி பொருளை உற்பத்தி பண்ணி அமெரிக்கர்களுக்கு தேவையான பொருளை வந்து அளிக்கிறது அப்படின்ற ஒரு ட்ரையாங்கிள் சர்க்கிள் தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இப்பவும் நம்ம India நாடு வந்து அந்த மாதிரி சர்க்கிள் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா சீனாவை பொறுத்தளவுக்கு அந்த அந்த சர்க்கிளை வந்து எப்பயே அவங்க வந்து கடந்து போயிட்டாங்க. இப்ப அவங்க இவங்க அவங்கள சார்ந்து இவங்க வாழறதுக்கு பதிலா இவங்கள சார்ந்து அவங்க வாழறது அப்படின்ற ஒரு சூழல் நோக்கி நகர்ந்துட்டாங்க. அப்போ இனிமேலும் வந்து அவங்களுக்கு டாலர் முதலீடு இல்லைன்னா நாங்களால வாழ முடியாது அப்படின்ற ஒரு சூழல்லாம் கிடையாது. ஆனா சீனர்களோட பொருள் இல்லாம அமெரிக்கா வாழ முடியாதுன்றதுதான் யதார்த்தமா இன்னைக்கு மாறி மாறி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு மேலே நம்ம ஏன் டாலர்ல வந்து எண்ணெயை வாங்கி வாங்கிட்டு இருக்கணும், அதுக்கு பதிலாக என்னுடைய சொந்த நாணயத்துல நான் எண்ணெயை வாங்குறேன், அந்த நாணயத்தை என்கிட்ட கொடு, நான் அதுக்கு பதிலாக உனக்கு பொருள் தரேன்னு சொல்லி ஒரு புதிய சர்க்கிள் ஆரம்பிக்கிறேன். அந்த சர்க்கிள் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற அந்த டாலர் சர்க்கிளை வந்து உடைக்குது. இப்போ ஒரு உலகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்கான ஒரு தொடக்க புள்ளி அவங்க வச்சுட்டாங்க. அதுக்கான விஷயங்களாதான் நம்ம வந்து அதை அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு முயற்சியா தான் நம்ம அஹ் சீன அமெரிக்க மோதலையும் சீன ரஷ்ய அமெரிக்க மோதலையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.